Hi friends, welcome back to Tamil Mani channel. இன்றைக்கி lunch க்கு ஈஸியாக குக்கரில் ரெடி பண்ண போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கத்திரிக்காய் இருந்ததுன்னா இந்த லஞ்சை சூப்பராக ரெடி பண்ணிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இதில் கத்திரிக்காவை நாலாக கட் பண்ணி சேர்த்துக்க போகிறேன். காம்பை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு இது போல் நாலாக கட் பண்ணிக்கலாம். உள்ள எதுவும் பூச்சி எதுவும் இருக்கா என்னென்னு பார்த்துட்டு எல்லா கத்திரிக்காவும் இந்த தண்ணியில் போட்டு வச்சோன்னா கருத்து போகாமல் இருக்கும். இப்போ இந்த சாப்பாடு செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பாசுமதி ரைஸ் எடுத்திருக்கேன். அது ஒரு பாத்திரத்தில் சேர்த்து தண்ணி ஊற்றி 2 தடவை கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு 20 நிமிஷத்துக்கு ஊற விட்டுறலாம். இது ஊறட்டும். இப்போ நம்ம குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் 1 டீஸ்பூன் நெய்யும் விட்டுட்டு ரெண்டுமே நல்லா சூடான பிறகு இதில் அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு, ஒரு அன்னாசிப்பூ சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி போல் வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு இது கூட ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் கீந்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்து ஒரு 10 செகண்டுக்கு வதக்கி விட்டுறலாம். இப்போ இது நல்லா வதங்கின பிறகு 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது வதங்கின பிறகு இது கூட பழுத்த தக்காளியாக நாட்டு தக்காளி ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்து வதக்கிக்க போகிறோம். தக்காளி நல்லா வதங்கி வரணும். இப்போ வதங்கின பிறகு இது கூட நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காவை சேர்த்து வதக்கிக்கலாம். கத்திரிக்காய் வதங்கி கலர் மாதிரி வரும், அந்த அளவுக்கு வதக்கிக்கணும். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் briyani மசாலா, 1 டீஸ்பூனுக்கு தனி மிளகாய் தூள். ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால காரத்தை பார்த்து சேர்த்துக்கலாம். நான் இந்த அளவு சேர்த்துருந்தேன், சரியாக இருந்துச்சு. இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது நல்லா வதங்கினதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவை சேர்த்து வதக்கிக்கலாம். புதினா சேர்த்து ஒரு 10 செகண்டு வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறேன். கல்லுப்பு தான் சேர்க்குறேன். கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணியை சேர்த்து இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம். உப்பு கரைஞ்சி வரணும். கத்திரிக்காவும் கொஞ்சம் நேரம் வெந்து வந்துடும். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கலாம். குக் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுறணும். மசாலாலாம் அடி பிடிக்காமல் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த பாசுமதி ரைஸை இது கூட சேர்த்துக்கலாம். 20 நிமிஷம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ ரைஸை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். மசாலாலாம் அரிசியில் படுற மாதிரி நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டு இதில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை தூவிட்டு குக்கர் மூடி போட்டு வெயிட்டு போட்டு 2 விசில் ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்க போகிறேன்.
இப்போது 2 விசில் வந்துடுச்சு. ப்ரெஷர்லாம் நல்லாவே இறங்கிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். katharikai briyani சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்ல மணமாக இருக்குது. சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.